krishnagiri அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் அடிப்படை வசதி இல்லை என்றும் கழிப்பிட வசதி சரிவர இல்லை என மாணவிகள் புகார். போர்க்கால அடிப்படையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்க மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகன் வேண்டுகோள். krishnagiri அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவிகள் பயின்று வருகின்றனர். கடந்த சில மாதங்களாக பள்ளியில் சுற்றுச்சூழல் சுகாதாரமற்ற வகையில் உள்ளதாகவும் தெருநாய்களின் நடமாட்டம் பள்ளியில் உள்ளதாகவும் சமூக நுகர்வோர் நல பாதுகாப்பு சங்கத்தின் மாநில பொதுச் செயலாளர் சந்திரமோகனுக்கு மாணவிகள் தெரிவித்ததன் பேரில் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளிக்கு சென்று மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் பொறுப்பு முனிராஜ் அவர்களிடம் மனுவை வழங்கினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய சந்திரமோகன், krishnagiri அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் சில நாட்களாக சுகாதாரம் இல்லாமல் இருப்பதாகவும், குறிப்பாக கழிப்பிடம் தூய்மைப்படுத்தாமல் துர்நாற்றம் வீசுவதாகவும், தெருநாய்கள் பள்ளி வளாகத்தில் உலா வருவதால் மாணவிகள் அச்சத்துடன் பள்ளிக்கு வந்து செல்வதாகவும் கூறினார். எத்தனையோ முறை தெருநாய்கள் குறித்தும் நாய் போல் நடந்து சென்று மாவட்ட ஆட்சியர் மற்றும் நகராட்சி ஆணையாளரிடம் மனு வழங்கியும் நகராட்சி நிர்வாகம் மெத்தனமாக இருப்பதால் ராபிஸ் நோய் பரவும் ஆபத்து உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார். எனவே krishnagiri அரசு பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் உடனடியாக மாணவிகளுக்கு சுகாதாரமான கழிப்பிட வசதி செய்து கொடுக்க வேண்டும் என்றும், krishnagiri நகர்ப்புறம் மற்றும் பள்ளியில் சுற்றித் திரியும் தெருநாய்களுக்கு கருத்தடை செய்து தெருநாய்களுக்கு காப்பகம் அமைத்து krishnagiri மாவட்டத்தை காக்க மாவட்ட ஆட்சியர் அவர்கள் துரிதமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்தார்.
ப்ளஸ் ஒன் படிக்கிறாங்க. பாத்ரூம் வசதி இல்லை, எதுவும் பராமரிப்பு இல்லை, சுத்தமாக சரியில்லை, நாங்கள் ஸ்கூலுக்கு போக மாட்டேன் அப்படின்னு வீட்டில் வந்து ரிப்போர்ட் பண்ணுறாங்க. அது நீங்கள் பார்த்து செய்யணும்னு நான் சொல்கிறேன்.
பாத்ரூம் வசதி இல்லை.
அது சுத்தமாக சரியில்லைன்றாங்க.
ஆ வசதி இல்லை, ஆ.
வசதி இல்லை, நாங்கள் எப்படி போகிறது, நாங்கள் எனக்கு வேறு கிளாஸ் மாதிரி அது இப்போ வர சொன்னாங்க.
நீங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட முறையிடுறீங்களா? கம்ப்ளைண்ட் சொல்லியிருக்கீங்களா?
சொல்லியிருக்கேன் சொல்லியிருக்கேன் பார்த்து செய்கிறான்னு சொல்லியிருக்காங்க.
என்ன சொன்னாங்க தலைமை ஆசிரியர்?
krishnagiri அரசு மேல்நிலை பள்ளி மூவாயிரம் மாணவிகள் படிக்கிறாங்க. இந்த பள்ளி பார்த்தீங்கன்னா கட்டிட வசதியெல்லாம் நல்லா சரியாக இருக்குது. கழிப்பிட வசதி சரியில்லை. புதுசாக பல லட்சம் மதிப்புள்ள கட்டிடம் கட்டியிருக்காங்க. அது தொய்வில் இருக்குது. அதுக்கு இன்னும் கட்டி முடிக்கலை. அந்த கட்டிடம் வந்து கட்டி முடிக்கலை. அதனால் என்ன பண்ணுன்னா தொய்வு ஏற்பட்டிருக்கு. இன்னொன்று பாருங்க, நாய்கள் வந்து நிறைய வந்து நகரத்துலேருந்து நிறைய நாய் வருது, உள்ள ஸ்கூலுக்குள்ளே வந்துடுது. அந்த நாய் வந்து பள்ளி மாணவிகளை கடிக்குது. போன வாரம் கூட ரெண்டு மூணு மாணவிகளை கடிச்சிருச்சான் பாவம். ஆக தெருவில் இருக்கிற நாயெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து பள்ளிக்கூடம் உள்ளே வந்து அதுங்க இரவு நேரம் பகல் ஃபுல்லாக தூங்குது, அப்புறம் சுற்றுது, அப்புறம் ஊளையிடுது, அப்புறம் கடிக்குது, அப்புறம் போய் படுத்துக்குது. தெரு நாய்க்கெல்லாம் வந்துடுது. பல முறை முனிசிபாலிட்டிக்கு நாங்கள் சொன்னோம், நகராட்சி கமிஷனருக்கு. அவர் என்ன பண்ணுறாரு, பார்க்குறேங்க நடவடிக்கை எடுக்கிறன்றாரு. நாய்கள்லாம் கூப்பிட்டு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுறேன்றாரு. அதுவும் செய்யலை. நாய்கள் வந்து அதிகமாக இருக்குது. இந்த பள்ளியில் பாருங்கள், மூவாயிரம் படிக்க மூவாயிரம் மாணவிகள் படிக்கக்கூடிய இந்த பள்ளியில் வந்து டாய்லெட் வசதி இல்லை. ஆகவே புதுசாக பல லட்சம் மதிப்பில் கட்டப்பட்ட அந்த கட்டிடத்தை மாணவிகளுடைய நலன் கருதி உடனடியாக அந்த கழிப்பறையை திறந்து வைத்திடவும் நான் சமூக ஆர்வலர் என்ற மூலியமாகவும் நுகர்வோர் சார்பிலும் நான் கேட்டுக்கிறேன்.
உங்கள் பகுதி செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள krish tv tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.